கோயம்புத்தூர் மாவட்டம் ஒத்தக்கால்மண்டபம் ஏரியாவில் ஒரு 8 year old house தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு 2 BHK house. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் உங்களுக்கு 12,000 லிட்டரில் தண்ணி தொட்டி, 650 அடியில் போர் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3.5 சென்ட் வரும். 1240 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் ஏரியா இருக்குங்க. வடமேற்கு கார்னரில் ஸ்டேர் கேஸும் ஒரு எக்ஸ்டர்னல் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு பிரம்மாண்டமான ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு ஸ்பேஷியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. 10 by 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் கொடுத்துருக்காங்க. உங்கள் கிச்சன்லேயே நீங்கள் வந்து டைனிங் ஸ்பேஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு ஒரு சின்ன பூஜா யூனிட் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 by 16. இதில் உங்களுக்கு அட்டாச் வாஷ்ரூம் வந்துடும். நெக்ஸ்ட் 10க்கு 10 சைஸில் ரெண்டாவது பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஒரு அட்டாச் வாஷ்ரூம் வந்துடும். இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஒத்தக்கால்மண்டபம் தாண்டி பிரீமியர் நகரில் பிரகாசம் அவென்யூ அப்படிங்கிற லேஅவுட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து 55 லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. இந்த வீடை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லோன் சம்மந்தமான டீட்டெயில்ஸும் நாங்கள் கிளாரிஃபை பண்ணி கொடுப்போம். நன்றி.